ஆண்டவனின் அருளாலை பாருங்க.
என்ன?
கைலாசத்தில தக்கராஜாவுக்கும் தார்காவல்லிக்கும் ஆதி காலத்துல ஒரு குழந்தை இல்ல, ரெண்டு குழந்தை இல்ல.
சரி. ஆமா.
யாருக்கு? இந்த தர்க்கராஜா தலவா மாடம் உள்ள இருக்கிறாரே.
சரி.
இந்த மாடசாமிக்கு ஆதி காலத்துல மொத்தம் 50 பெண் குழந்தை வச்சிருந்தாராம் ஐயா.
ஆமா. சரி, 50 பெண் குழந்தை.
எத்தனை பிள்ளை?
50 பெண் குழந்தை.
50 பெண் குழந்தைன்னா வயத்துல பெத்தெடுக்கல, அவதார பிள்ளையாக 50 பெண் குழந்தை தர்க்கராஜா மாடசாமி வச்சிருந்தாராம்.
அவதார குழந்தை. சரி.
50 பெண்கள்ல வளர்ந்து வாலிபமாகி இருக்கும் பொழுது பூத்து நிறைந்து இருக்கும் காலத்திலே இந்த தர்க்கராஜா மாடசாமி தார்காவல்லி மாடத்தி அம்மா 50 பெண்களும் பெண்ணுக்கு பெண்ணழகி, வேட கொண்ட மயிலழகி.
ஆமா. சரி. ஆமா. சரி. சரி. சரி.
இந்த 50 பெண்கள்ல 10 பெண்ண யாருக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தாரு தெரியுமா?
ஆமா. யாருக்கு யாருக்கம்மா?
10 பெண்ணை வந்து யமதர்மனுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தாராம்.
யமதர்ம ராஜாவுக்கு.
யமதர்மராஜான்னா யாரு?
ஆமா.
நம்ம உயிரெல்லாம் வாங்க வாராரே.
ஆமா, கயத்தை போட்டு இழுத்து கொண்டு
ஆமா, அந்த யமனுக்கு வந்து 10 பெண்ணை கல்யாணம் கட்டி கொடுத்தாரு.
சரி.
யார்? இந்த மாடசாமி. மிச்சம் 13 பெண்ணு யாரு கட்டி கொடுத்தாரு தெரியுமா?
யாருக்கு யாருக்கு?
காசிமா முனிவருக்கு 13 பெண்ணு கல்யாணம் கட்டி கொடுத்தாராம்.
சரி.
இப்ப 50ல 10 வரும், 13 போனா மிச்சம் எத்தனை இருக்கு?
27, 27.
27 இருக்கு.
ஆமா.
27 பேர்களும் 27 நட்சத்திரமா பிறந்தாங்களாம்.
சரி.
கார்த்திகை, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், மகம், கும்பம், உத்திரம், உத்திராட்டம், சித்திரை, ரேவதி, பரணி, அவிட்டம், மூலம்.
ஆமா. சரி. ஆமா. சரி. சரி, மூலம்.
யாருக்கு மூலம்? மூலம்னா மூல நட்சத்திரம்யா.